حي على الفلاح.
தூதரே, நபியே, எச்சரிக்கை செய்யுங்கள். கை சேதப்பட்டு தீர்ப்புகள் கொடுக்கப்பட்டு மரணம் இல்லாமலாகி சொர்க்கம் யாருக்கு, நரகம் யாருக்கு, அல்லாஹ்வுடைய வேதனை யாருக்கு, அல்லாஹ்வுடைய கூலி யாருக்கு என்று தீர்ப்பளிக்கக்கூடிய அந்த நாளை குறித்த எச்சரிக்கையை அவர்களுக்கு கூறிவிடுங்கள். யௌமல் ஹஸ்ரா, நஷ்டத்திற்குரிய நாள் அது, கை சேதப்படக்கூடிய நாள் அது, யாரும் யாருக்கும் உதவி செய்ய முடியாத நாள் அது. எந்த தந்தையும் பிள்ளைக்கு உதவி செய்ய முடியாது. யா அய்யுஹன்னாஸ் இத்தகூ ரப்பக்கும் வக்ஷௌ யௌமா, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், அந்த நாளை பயந்து கொள்ளுங்கள். யௌம லா யஜ்ஸி வாலிதுன் அன் வலதிஹி வலா மௌலூதுன் ஹுவ ஜாஸின் அன் வாலிதிஹி ஷைஆ. எந்த ஒரு தந்தையும் பிள்ளைக்கு உதவி செய்ய முடியாது, எந்த ஒரு பிள்ளையும் தன்னுடைய தந்தைக்கு எந்த கூலியையும் கொடுக்க முடியாது. இன்ன வஅதல்லாஹி ஹக், அல்லாஹ்வுடைய வாக்குறுதி என்பது உண்மை. ஃபலா தகுர்ரன்னகுமுல் ஹயாத்துத் துன்யா, இந்த உலக வாழ்க்கை உங்களை அதை விட்டு திருப்பி விட வேண்டாம். வலா யகுர்ரன்னகும் பில்லாஹில் பில்லாஹில் கரூர் என்று அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ் கூறுகிறான், அந்த நாளுடைய கை சேதம் எப்படி அமையும் என்றால், யவத்துல் முஜ்ரிமு லவ் யஃப்ததி மின் அஸாபின் யௌமைதின் பிபனீஹ், வேதனை அளிக்கக்கூடிய நாளில் பாவி தன்னுடைய வேதனைக்கு பகரமாக தன்னுடைய மகனை காணிக்கையாக்குவான். அல்லாஹு அக்பர். தன்னுடைய மகனை அல்லாஹ்விடத்திலே ஒப்படைத்து கூறுவான், யா அல்லாஹ், என் மகனை வைத்துக்கொள், என்னை பாதுகாத்து விடு. அல்லாஹ் கூறுகிறான், வஸாஹிபத்திஹி வஅஹீஹி, தன்னுடைய மனைவியை அல்லாஹ்விடத்திலே ஒப்படைப்பான், தன்னுடைய சகோதரனை அல்லாஹ்விடத்திலே ஒப்படைப்பான். அவன் இந்த பூமியில் அரவணைத்து வாழ்ந்த, அல்லாஹ் எப்படி கூறுகிறான் பாருங்கள், வஃபஸீலத்திஹி அல்லதி துவி, அவன் இந்த பூமியில் நேசத்தோடு பாசத்தோடு அரவணைத்து வாழ்ந்த குடும்பத்தார்களை அல்லாஹ்விடத்திலே ஒப்படைப்பான். அல்லாஹ்விடத்திலே ஒப்படைத்து, யா அல்லாஹ், இதை பகரமாக வைத்துக்கொள், என்னை இதிலிருந்து பாதுகாத்து விடு என்று கூறுவான். வமின் ஃபில் வமன் ஃபில் அர்தி ஜமீஅன் தும்ம யுன்ஜி, யா அல்லாஹ், இந்த பூமியில் உள்ள எல்லோரையும் வைத்துக்கொள், என்னை விட்டு விடு என்று கூறிவிடுவான். இப்படி இருக்கும் அந்த நாளுடைய பயங்கரம். யாருக்கு அந்த சிந்தனை வருகிறது? யாருக்கு அந்த நினைவு வருகிறது? நபித்தோழர்களுக்கு மத்தியில் மறுமையை பற்றி பேசப்பட்டால், மறுமையுடைய சிஃபத்தை விவரித்தால் அல்ல, நரகம் என்றால் என்ன, சொர்க்கம் என்றால் என்ன, தன்மை என்ன, நரகம் நரக நரகத்துடைய வேதனை என்ன என்று விவரித்தால் அல்ல, மறுமை மறுமையின் விசாரணையை பயந்து கொள்ளுங்கள், நரகத்தை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்ற வார்த்தையை செவிமடுத்த மாத்திரத்திலேயே தங்களுடைய முகங்களை குனிந்தவர்களாக அழுக ஆரம்பித்து விடுவார்கள்.
அல்லாஹு அக்பர். ஆனால் இன்று பலருக்கு மறுமையை பற்றி பேசப்பட்டால் கூட உறக்கம் வருகிறது, நரகத்தை பற்றி பேசப்பட்டால் கூட உறக்கம் வருகிறது. உலகத்துடைய முஹப்பத், காசு பணத்துடைய ஆசை, நிரந்தரமாக இந்த உலகத்திலே மிகப்பெரிய கோடீஸ்வர பட்டியலில் இடம்பெற வேண்டும் என்ற எண்ணம் முழுவதுமான மறுமையின் சிந்தனையை அவர்களை விட்டு தூரமாக்கி விட்டது. வஃபரிஹு பில் ஹயாத்தித் துன்யா, இந்த உலக வாழ்க்கையில் நிம்மதியை தேடி ஓடுகிறாய், ஆனால் அறிந்து கொள், வமல் ஹயாத்துத் துன்யா ஃபில் ஆகிரத்தி இல்லா மதா. மறுமையை ஒப்பிடும் பொழுது இந்த உலகம் இந்த உலகம் ஒன்றுமில்லாத ஒன்று. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகிறான், அந்த நாளுடைய கை சேதம் எப்படி அமையும்? அல்லாஹ்வையும் தூதரையும் பின்பற்றாதவர்களுக்கு கதறுவார்கள் மறுமையில். நரகத்திலே போடப்படக்கூடிய மனிதன், யா லைத்தனா அத்தஅன அல்லாஹ வ அத்தஅன ரசூலா, அல்லாஹ்வையும் ரசூலையும் பின்பற்றி இருக்க வேண்டுமே. வகாலு ரப்பனா இன்னா அத்தஅனா சாதத்தனா வ குபராஅனா ஃபதல்லூனா சபீலா, எங்களுடைய தலைவர்களையும் முன்னோர்களையும் நாங்கள் பின்பற்றி விட்டோமே, அவர்கள் எங்களை வழிகெடுத்து விட்டார்களே. ரப்பனா ஆத்திஹிம் துஅஃபைனி மினல் அஸாப், அவர்களுக்கு இரண்டு மடங்கு வேதனையை நீ கொடு யா அல்லாஹ். வல் அன்ஹும் லஅனன் கபீரா, மகத்தான சாபத்தை அவர்கள் மீது இறக்கு யா அல்லாஹ் என்று பாவிகள் கதறுவார்கள் மறுமையில். அல்லாஹ் கூறுகிறான், வயௌம நுஸய்யிருல் ஜிபால் ஃபதர வதரல் அர்த பாரிஸத வஹஷர்நாஹும் ஃபலம் நுகாதிர் மின்ஹும் அஹதா வஉரிது அலா ரப்பிக ஸஃப்பா லகத் ஜிஅ்துமூனா கமா ஹலக்னாகும் அவ்வல மர்ரா பல் ஜஅம்தும் அல்லன் நஜஅல லக்கும் மவ்இதா வஉதியல் கிதாப் ஃபதரல் முஜ்ரிமீன முஷ்ஃபிகீன மிம்மா ஃபீஹ். ஏடுகள் கொடுக்கப்படும், பாவிகளுடைய கரத்தில் ஏடுகள் கொடுக்கப்பட்டவுடன் அதில் இருப்பவற்றை பார்த்து அஞ்சி நடுங்குவார்கள். முஷ்ஃபிகீன மிம்மா ஃபீஹ் வயகூலூன யா வைலத்தனா, நாசம் உண்டாகிறது, கேடு உண்டாகிறது. யா வைலத்தனா மா லிஹாதல் கிதாப் லா யுகாதிரு ஸகீரத்தன் வலா கபீரத்தன் இல்லா அஹ்ஸாஹா. என்ன புத்தகம் இது, நான் செய்த சிறிய பெரிய எல்லா பாவங்களையும் இது கொண்டிருக்கிறது. வவஜது மா அமிலு ஹதிரா, அல்லாஹ் கூறுவான், நீ செய்த எல்லாவற்றையும் நீ பெற்றுக்கொள்வாய். நன்மை தீமை எல்லாம் பதியப்பட்டிருக்கும். ஒரு வார்த்தை விடாமல் அல்லாஹுவால் பதியப்பட்ட ஏடு நாளை மறுமையில் அவனுடைய கரத்தில் கொடுக்கப்பட்டு சொல்லப்படும், இக்ரா கிதாபக், யக்ரா கிதாபக், உன் புத்தகத்தை நீ படி. அல்லாஹ்வை மறந்து நீ வாழ்ந்த நேரங்களை, தொழுகையை புறக்கணித்து நீ செய்த தொழிலை, அல்லாஹ்வை மறந்து நீ தூரமாக சென்ற வாழ்க்கையை படி. யக்ரா கிதாபக், அல்லாஹ்விற்கு முன்னால் அதை படித்து உனக்கு நீயே தீர்ப்பு செய்து கொள், தீர்ப்பு செய்து கொள். ஹாசிபு அன்ஃபுஸக்கும் கப்ல அன் துஹாசபு, அல்லாஹ் உங்களை விசாரிப்பதற்கு முன்னால் நீங்கள் உங்களை விசாரித்துக் கொள்ளுங்கள். வஅன்திர்ஹும் யௌமல் ஹஸ்ரதி இத் குதியல் அம்ரு வஹும் ஃபீ கஃப்லா. அல்லாஹ்வுடைய தூதர் இந்த வசனத்தை ஓதினார்கள். எப்போது தெரியுமா? ஒரு ஹதீஸை அறிவித்து சொன்னார்கள், நாளை மறுமையில் ஒரு ஆட்டுடைய உருவத்தில் மரணம் கொண்டு வரப்படும், அழைக்கப்படும். சொர்க்கவாதிகளை வாருங்கள், நரகவாதிகளை பாருங்கள். சொர்க்கவாதிகளை இது என்ன தெரியுமா? சொல்லுவார்கள், ஆம் தெரியும், இது மரணம். நரகவாதிகளை இது என்ன தெரியுமா? நரகவாதிகள் சொல்லுவார்கள், ஆம் மரணம். அப்போது அந்த மலக்குகள் அந்த மரணத்தை அறு அறுப்பார்கள். அந்த மரணத்தை, அந்த ஆட்டை அறு அறுப்பார்கள். அப்போது சொல்லுவார்கள் அறுத்ததற்கு பிறகு, யா அஹ்லல் ஜன்னah ஹுலூதுன் ஃபலா மௌத். நரக சொர்க்கவாதிகளே, உங்களுக்கு நிரந்தர சொர்க்கம், மரணம் கிடையாது. வயா அஹ்லன் நார் ஹுலூதுன், நரகவாதிகளே நிரந்தர நரகம், மரணம் கிடையாது. எப்படி இருக்கும் நரகவாதிகளுக்கு? இந்த நரக நரகவாதிகளிலே நரகத்திலே இருக்கக்கூடிய அந்த மனிதர்களுடைய கை சேதம் எப்படி இருக்கும்? அல்லாஹ்வுடைய தூதர் இதை கூறிவிட்டு சொன்னார்கள், வஅன்திருஹும் யௌமல் ஹஸ்ரத்தி இஸ் குதியல் அம்ர் வஹும் ஃபீ கஃப்லா. பிரித்தறியப்பட்டு சொர்க்கமா நரகமா என்று முடிவெடுத்து கை சேதப்படக்கூடிய அந்த நாளை குறித்த எச்சரிக்கையை இந்த மக்களுக்கு நீங்கள் சொல்லிவிடுங்கள் நபியே, எச்சரிக்கை செய்து விடுங்கள். வஹும் ஃபீ கஃப்லா, அவர்கள் அதை விட்டு தூரமாக இருக்கிறார்கள், அதை விட்டு பாராமுகமாக இருக்கிறார்கள். நிரந்தரமாக இந்த பூமியில் நாங்கள் வாழ்வோம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு மனிதன் தனக்குத்தானே சொல்லக்கூடிய மிகப்பெரிய பொய், எனக்கு இன்னும் காலம் இருக்கிறது என்று. ஒரு மனிதன் தனக்குத்தானே சொல்லக்கூடிய மிகப்பெரிய பொய், நான் இன்னும் காலத்தோடு வாழப்போகிறேன், அடுத்த ஆண்டு என்னுடைய வருமானம் இப்படி ஆகிவிடும், அடுத்தடுத்த ஆண்டு என்னுடைய வருமானம் இப்படி ஆகிவிடும், இன்னும் பத்து வருஷத்தில் இந்த பூமியில் நான் செட்டில் ஆகி விடுவேன் என்று சொல்வதுதான் ஒரு மனிதன் தனக்குத்தானே சொல்லக்கூடிய மிகப்பெரிய பொய். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹாஉலாஇ ஃபி கஃப்லத்தின் அஹ்லுத் துன்யா, இந்த உலக வாழ்க்கையில் பாராமுகமாக இருக்கிறார்கள். வஹும் லா யுமினூன், அவர்கள் நம்பிக்கை கொள்ளவில்லை, அதை உண்மைப்படுத்தவில்லை என்று அல்லாஹ் கூறுகிறார்.